தினம் தினம் புது புது நகர்வுகளை சந்தித்து வரும் TASMAC வழக்கில் புதிய திருப்பமாக அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. TASMAC கடைகளில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பாக அமலாக்கத்துறை தனது சோதனைகள் மற்றும் அதனைத் தொடர்ந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. முன்னதாக அமலாக்கத்துறையின் சோதனைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு, TASMAC நிறுவனம் ஆகியவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு தடை விதிக்க மறுத்து உத்தரவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு மற்றும் TASMAC நிர்வாகம் உச்சநீதிமன்றத்தில் செய்த மேல்முறையீட்டு மனு தலைமை நீதிபதி PR Gavai மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மாசிஹ் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கில் பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் பிறப்பிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் தனிநபர்கள் செய்த விதிமீறலுக்காக ஒரு நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதா என கேள்வி எழுப்பினர். மேலும் அமலாக்கத்துறை வரம்பு மீறி நடக்கிறது என கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதித்தும் உத்தரவிட்டனர். இதனால் TASMAC வழக்கில் தற்போதைக்கு அமலாக்கத்துறை மேற்கொண்டு விசாரணை மற்றும் சோதனை நடத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. TASMAC முறைகேடு தொடர்பான விசாரணையில் தற்போதைய உத்தரவிற்கு முன்னதாக TASMAC பொது மேலாளர்களிடம் விசாரணை நடத்தி வந்த அமலாக்கத்துறை தலைமறைவான ரித்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகியோரை நோக்கி தங்களது விசாரணைகளை மேற்கொண்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.